இப்படி புண்ணியமான ஒரு ஸ்தலம் தான் இந்த குறுக்குத்துறை முருகன். எங்கும் இல்லாத அற்புதம் இங்கே இருக்கு. ஆனால் இவருக்கு நேர்ந்துட்டு திருச்செந்தூர் முருகன் செய்ய முடியாது. ஆனால் அவருக்கு நேர்ந்துட்டு இவருக்கு செய்யலாம். சாலக்குமார சாமி கோயில் சிலை, குறுக்குத்துறை சுப்பிரமணிய சாமி சிலை எல்லாமே இங்கே இந்த உயிரோட்டமான கல்ல இருந்தால் உருவானது. கேட்டவருக்கு கேட்டவரம் வாரி வழங்கும் வள்ளல் தான் குறுக்குத்துறை முருகன். அதாவது மற்ற முருகனுக்கு அவசியம் பண்ணி ஆராதனை பண்ணி பணம் கொடுத்து காசு கொடுத்தா முருகன் வருவார். காப்பி குடிக்க துட்டிலே எனக்கு இரநூறுவா பறந்து வந்துச்சு உள்ள இருந்து. அதனால முருகனுக்கு காசு வேண்டாம், பணம் வேண்டாம், எனக்கு பால் விஷயம் பண்ணணும், தேன விஷயம் பண்ணணும், மாலை சாத்தணும், அப்பதான் அவனுக்கு அப்படி இல்லை. என்ன நினைக்குமோ அவர் கொடுப்பாரு. ராத்திரி ராத்திரி பத்து மணிக்கு ஒரு மோட்டர் வரல, முருகா என்ன முருகா தண்ணியா மோட்டர் ஓட மாட்டேங்க முருகா, தான் ஓட வச்சாரு. படுக்க இடம் இல்லையே முருகா, உடுத்த வேட்டியிலே எங்க ஒரு ஒரு வேட்டி சாரம் எல்லாம் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கான். சாப்பாடு இல்லையே முருகா கொடுக்காரு. அப்ப நாம என்ன செய்யறோம்னு அவ்வளவு உள்ள கவனிக்காரு. உங்களை வரவழைச்சது அவர் தான். என்ன இந்த கோயிலுக்கு யார் வந்து தொண்டு செய்தாங்களோ நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் தீர்க்காயுசும் சகல ஐஸ்வர்யமும் வாரி வழங்கும் வள்ளல் தான் இங்க குடிகொண்டு அருள் பாலிக்கார். திருச்செந்தூர் போய் யாஸ் தான் முருகன் நாலு மணி நேரம் ஆச்சு நான் பார்க்க முடியலங்க, எப்பதான் பார்க்கலாம். இங்க கல்யாணம் முடிச்சா முருகர் முன்னாடியே கல்யாணம் முடிக்கலாம். அப்பேற்பட்ட உண்மையை மறந்து எங்கேயோ போய் நிற்கான். அதனால உண்மையான ஸ்தலம் திருச்செந்தூர் முருகனுடைய அருள் பெற்ற ஸ்தலம் தான் குறுக்குத்துறை. இங்க வந்து அனைத்து மக்களும் வழிபாடு செய்யுங்க. இங்க கும்பிடுங்க, அங்க போய் முருகன் கோபுரத்தை கும்பிடுங்க.